கீரை சாப்பிடும்போது கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள். நிறைய பேர் கீரை உடம்புக்கு ரொம்ப நல்லது, தினமும் சாப்பிடலாமான்னு கேட்பாங்க. தாராளமா சாப்பிடலாம். ஆனா சில விஷயங்களை நாம கவனமா பார்த்துக்கணும். 1, கீரையை எப்பவுமே ரொம்ப நேரம் வேக வைக்கவோ இல்லைன்னா பொரிக்கவோ வறுக்கவோ கூடாது. அப்படி செஞ்சா அதுல இருக்கிற முக்கியமான சத்துக்கள் போயிடும். லேசா வதக்கி அல்லது ஆவியில வேக வச்சு சாப்பிட்டா முழு சத்தும் கிடைக்கும். குக்கர்ல சமைக்கிறதையும் தவிர்த்துருங்க. இரண்டாவதா, கீரையில நார்ச்சத்து நிறைய இருக்கு. அதனால இரவு நேரத்துல சாப்பிட்டா சில பேருக்கு செரிமான பிரச்சனை வரலாம். வயிறு மந்தமா இருக்கிற மாதிரி தோணும். அதனால முடிஞ்ச வரைக்கும் பகல் நேரத்துல கீரை சாப்பிட்றது தான் நல்லது. மூன்றாவதா, உங்களுக்கு சிறுநீரகக்கல் அதாவது கிட்னி ஸ்டோன்ஸ் பிரச்சனை இருந்துச்சுன்னா கொஞ்சம் கவனமா இருங்க. கீரையில ஆக்சாலிக் அமிலம் இருக்கிறதுனால உடம்புல அதிகமா சேரும்போது சிறுநீரகக்கல் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இன்னும் அதிகமா தொந்தரவு கொடுக்கலாம். அதனால சிறுநீரகக்கல் பிரச்சனை இருக்கிறவங்க கீரையை அதிகமா சாப்பிட்றதை தவிர்க்கிறது நல்லது. இல்லைன்னா மருத்துவர்கிட்ட கேட்டுட்டு சாப்பிடுங்க. நான்காவதா, மூட்டு வலி, ஆர்த்ரைட்டிஸ் அல்லது கீழ்வாதம் எனப்படும் கவுட், இந்த பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் ஆக்சாலிக் அமிலம், பியூரின் மாதிரியான சத்துக்கள் சில சமயம் வலியை அதிகமாக்கலாம். அதனால இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் டாக்டர் கிட்ட கேட்டுட்டு கீரை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஐந்தாவதா, ரத்தத்தை மெலிதாக்கும் மாத்திரைகள் அதாவது பிளட் தின்னர்ஸ் எடுக்கிறவங்க ரொம்ப கவனமா இருக்கணும். கீரையில வைட்டமின் கே நிறைய இருக்கு. இந்த வைட்டமின் கே ரத்தம் உறைவதற்கு ரொம்ப முக்கியம். நீங்க ரத்தம் மெலிதாக்கும் மாத்திரை எடுக்கும்போது வைட்டமின் கே அதிகமா எடுத்துக்கிட்டா மருந்தோட செயல்பாடு மாறலாம். அதனால இந்த மாதிரி மாத்திரைகள் எடுக்கிறவங்க நிச்சயமா மருத்துவர்கிட்ட கேட்டு சாப்பிட்றது தான் பாதுகாப்பானது. பெரும்பாலான மக்களுக்கு தினமும் ஒரு சின்ன கிண்ணம் கீரை சாப்பிட்றது ரொம்ப உடம்புக்கு நல்லது. ஆனாலும் உங்களுக்கு ஏற்கனவே ஏதாவது உடல்நிலை பிரச்சனை இருந்தா கண்டிப்பா மருத்துவரிடம் ஆலோசனை செஞ்சுட்டு அதன் பிறகு சாப்பிட தொடங்குங்க.